Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களினுடைய உதவியாளராக பல ஆண்டுகள் பணிபுரிந்தவருமாகிய பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
எஸ்பிஐ இடம் வந்து எந்தெந்த நிறுவனங்கள் இந்த கட்சிகளுக்கு பணம் கொடுத்தாங்க, எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள், அந்த லிஸ்ட்டு இருக்குது. அந்த லிஸ்ட்டை நீங்கள் கொடுத்தாகணும் மார்ச் ஆறாம் தேதிக்குள்ளன்னு கடந்த பிப்ரவரி மாதத்திலேயே, பிப்ரவரி பதினைந்து வாக்கிலேயே உச்சநீதிமன்றம் வந்து சொல்லிருச்சு. இது வந்து அன்கான்ஸ்டியூஷனல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இந்த தேர்தல் பத்திரங்கள் செயல்பட்டிருக்கு அப்படின்னாங்க. அதுவே ரொம்ப தாமதம், இவ்வளோ தாமதமாக சுப்ரீம் கோர்ட்டு சொல்லணும் எல்லா பணத்தையும் வாங்கினதுக்கு அப்புறங்கிற மாதிரி விமர்சனம் வந்தது. இப்போ இந்த நிலையில் எஸ்பிஐ வந்து நாங்கள் ஜூன் மாதம் தாங்க கொடுக்க முடியும், அதுக்கடையில் கொடுக்க முடியாது, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு கேட்குற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் பலர் விமர்சனம் பண்ணாங்க, ஏங்க இன்றைக்கி இருக்க டிஜிட்டல் இந்தியாவில் யார் என்ன பணம் கொடுத்தாங்கங்கிற லிஸ்ட்டு அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணி தரதுக்கு இவ்வளவு நாளா அப்படிங்கிற விமர்சனம் வந்தது. இந்த நிலையில் இன்றைக்கி அந்த கோஸ் கேஸ் போயிருக்கிற நிலையில் பதிமூணாம் தேதி மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த லிஸ்ட்டை கொடுக்கணுங்கிற மாதிரி எஸ்பிஐக்கு வந்து ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கு. இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? எஸ்பிஐ நடவடிக்கையை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
சுப்ரீம் கோர்ட் வந்து ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையை புதுப்பித்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்க வேண்டும். இந்த தீர்ப்பின் மூலமாக கிட்டத்தட்ட எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஸ்கீம் ஸ்கீம்ல இவர்கள் செய்த தகிடு தத்தங்களை எல்லாம் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் அடித்து விளாசி தள்ளி இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய death knell for the autocratic functioning of this government. So S B I வந்து எவ்வளவு தூரம் தில்லுமுள்ளு பண்ணாங்கன்னு இதுல இருந்தே நம்மளுக்கு தெரியுது. இவர்கள் டிலே பண்றதுல இருந்தே தெரியுது இவர்கள் ஏதோ இந்த ஸ்கீம்ல அவ்வளவு தில்லுமுள்ளுத்தனம் பண்ணியிருக்கிறார்கள். இதை வெளியிடுவதன் மூலமாக இது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு இது கவுண்டர் ப்ரொடக்டிவா போய் முடியும், பாதகமாக போய் முடியும் என்ற பயத்தின் காரணமாக இந்த எஸ்பிஐ இப்படியெல்லாம் தன்னைத்தானே கேவலப்படுத்திக் கொள்கிறது. மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர் பெற்ற வங்கி தான் எஸ்பிஐ வங்கி. இந்த எஸ்பிஐல திறமையான அலுவலர்கள் இருக்கிறார்கள், திறமையான மேனேஜர்ஸ் இருக்காங்க, திறமையான ஜெனரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க, திறமையான வங்கி அதிகாரிகள் இருக்காங்க. நாட்டிலே ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வங்கி என்று சொன்னால் அது எஸ்பிஐ வங்கி தான். அப்படிப்பட்ட ஒரு வங்கிக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது எஸ்பிஐனுடைய மேனேஜ்மெண்ட் நிர்வாகம். அப்ப இது எப்படி இதை கெட்ட பெயரை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, அதுவும் சுப்ரீம் கோர்ட் முன்னால போய் தன்னை வந்து ஒரு கேவலமான ஒரு சிஸ்டமாக இது சித்தரித்திருக்கிறது. யாரை காப்பாற்ற இது சித்தரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஆளுங்கட்சியை. எந்த கட்சி இதில் அதிகமான பெனிஃபிட் அடைந்ததோ அந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு, தேர்தல் அரசியலிலே காப்பாற்றுவதற்கு இவர்கள் தங்களை தங்களை தாங்களே அவமானப்படுத்திக் கொள்கிறார் என்றுதான் நாம் இந்த தீர்ப்பின் மூலமாக நமக்கு பொதுமக்களுக்கு இது தெரிய வருகிறதாக இருக்கிறது. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த bjp modi அரசு பதவியேற்ற பின்பு ஒரு மேஜர் ரீஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் யாருக்கும் தெரியாமல் நடந்தது. இது என்ன சேஞ்ச் அப்படின்னா, முந்தியெல்லாம் சிஎம்டி அப்படின்னு இருப்பாங்க, சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு. இவங்க இந்த பிரதமர் modi வந்த பிறகு என்ன பண்ணாரு அப்படின்னா, மேனேஜிங் டைரக்டரை தனியாக கழட்டி விட்டுட்டு சேர்மனை தனியாக கழட்டினார். கழட்டி என்ன பண்ணாருன்னா, சேர்மனை வந்து பொலிட்டிக்கல் அப்பாயிண்டியா போட்டு மேனேஜிங் டைரக்டரை வந்து ப்ரொஃபஷனல் அப்பாயிண்டியா பண்ணாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, chairman cum managing director professional அப்பாயிண்டியா இருந்ததை சேர்மனை மட்டும் பொலிட்டிக்கல் அப்பாயிண்டியா போட்டு, அப்ப இவர்கள் கண்ட்ரோல்ல முதல்ல வங்கி சிஸ்டத்தையே கொண்டு வந்தார்கள். அந்த வங்கி சிஸ்டத்தை கொண்டு வந்துதான் கிட்டத்தட்ட பெனிஃபிஷியரியா வந்து இருபத்தி நாலு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கோடியை டாப் ஹண்ட்ரட் குஜராத்தி நிறுவனங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடியை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் அதுல மேஜர் ஸ்டேக் வந்து ஸ்டேட் பேங்குக்கு இருக்கிறது. ஸ்டேட் பேங்குக்கு ஸ்டேட் பேங்குடைய பணம் தான் மேஜரா போயிருக்கு. அப்ப யார் பணம் அது?
அது எல்லாமே குஜராத்தி நிறுவனங்கள் தானா?
பொதுமக்களது பணம்.
இல்ல, ரைட் ஆஃப் பண்ணது எல்லாமே குஜராத்தி நிறுவனங்களா?
ஆமா ஆமா, டாப் ஹண்ட்ரட்ல பிப்டி பர்சன்ட் மேஜர் குஜராத்தி நிறுவனங்கள். அங்கங்க ஒண்ணு வெவ்வேறு நிறுவனங்கள் இருக்கும். வட மெஜார மெஜாரிட்டி வடநாட்டு நிறுவனங்கள் தான், குஜராத்தி நிறுவனங்கள் தான் மெஜாரிட்டி. அப்ப இதுல வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுவதற்கு இவர்கள் செய்த முதல் ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஸ்ட்ரக்சரல் சேஞ்சை எப்படி பண்றாங்க, எதற்கு பண்ணுகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய அல்டிமேட் கல்மினேஷன் வந்து இங்க வந்து முடியுது. அப்ப இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தூக்கி ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது பொதுமக்களது பணம். அப்ப அவங்ககிட்ட இருந்து வாங்கிய பணம் என்ன, அவங்ககிட்ட இருந்து வாங்கிய கள்ள பணம் எப்படி வந்தது? அப்ப இருபத்தஞ்சு லட்சம் கோடியை ரைட் ஆஃப் பண்ணியாச்சு அப்படின்னா அதை இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், எந்த பார்ட்டி வந்து இது இதை ஃபெசிலிட்டேட் பண்ணதோ அந்த பார்ட்டிக்கு இவர்கள் கள்ளப்பணமாக வெளிநாடுகள்ல ஹவாலா முறை மூலமாக கொடுத்திருக்கலாம். அதனாலதான் ராஜீவ் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல கேட்டாரு, நீங்க இருபதாயிரம் கோடி வந்து ஹவாலா பணம் வந்து அதானிக்கு வந்திருக்கு எங்கன்னு கேட்டாரு. பதில் சொல்ல முடியாம தானே ராகுல் காந்தி எம்பி பதவியிலிருந்து நீக்கினாங்க. அப்ப நீங்க பாருங்களேன் எந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க்கு அதை பிளானிங்கா பண்றாங்கன்னு பாருங்க.
ஆமா.
அது மாதிரிதான் இந்த எஸ்பிஐ வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை கொண்டு வந்து சட்டப்படி செலவழிப்பதற்கு, அதாவது இப்ப டிஜிட்டல் பேமெண்ட், டிஜிட்டல் இந்தியா என்று சொல்கிறார்கள், சட்டப்படி செலவழிப்பதற்கு இவர்களுக்கு வந்து பேங்க் மூலமா பணம் வேணும். அப்ப கள்ளப்பணம் கேஷா வர்றது தனி, அது அக்கௌண்ட்லேயே கிடையாது. அது வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடியில நீங்க அஞ்சு பர்சன்ட் போடுங்க, பத்து பர்சன்ட் போடுங்க, இருபது பர்சன்ட் போடுங்க, எத்தனை பணம் வந்து இவர்களுக்கு கள்ளப்பணமாக கேஷாக வெளிநாடுகளுக்கு சென்று உள்ளே வந்து ட்ரஸ்ட் மூலமா உள்ள வருதுன்னு தெரியாது நமக்கு. அப்ப அது தனி கணக்கு. ஆனால் கேஷா கேஷா இல்ல அக்கௌண்ட்ல வேணும். ஆனா அக்கௌண்ட்ல கொடுக்கறதும் கொடுக்குற கம்பெனி பேர் தெரியக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையா அருண் ஜேட்லி இருக்கப்ப இந்த ஸ்கீமை டிசைன் பண்ணாங்க. அப்பதான் வந்து ராகுல் காந்தி சொன்னாரு, அதாவது eighth eighteenth November two thousand நைன்டீன்ல ராகுல் காந்தி சொன்னாரு, in new India bribes and illegal commissions are called electoral bonds சொன்னார். புது இந்தியாவில் லஞ்சமும் சட்டவிரோதமான தரகு கமிஷனும் இதுக்கு பேர் தான் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தேர்தல் பத்திரம் என்று அவர் அன்னைக்கே சொன்னார். அது இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் உண்மை என்று இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமையே ரத்து செய்து தீர்ப்பளித்ததன் மூலமாக நமக்கு விளங்குகிறது. இன்னைக்கு சுப்ரீ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதுல என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நீங்க வந்து இந்த டேக்ஸ் ஃப்ரீ இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுக்கறது தெரியக்கூடாது, யாரு கொடுத்தாங்கன்னு தெரியக்கூடாது, எப்படி எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரியக்கூடாது. இது ஸ்டேட் பேங்க் மட்டும்தான் தெரியும். இத இது பொலிட்டிக்கல் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வாங்குறாங்கன்னு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான் தெரியும். ஏன்னா யாருக்கு பாண்டை கொண்டாந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியில கொடுக்குறாங்களோ அந்த பாண்டை கொண்டு போய் பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணாதான் கிளைம் பண்ண முடியும். அப்ப எல்லாரும் இந்த பாண்டை கிளைம் பண்ணியிருப்பாங்க எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும். ஸோ அப்ப இந்த பாண்டு பாண்ட்ல இருந்து நீங்க வந்து கிட்டத்தட்ட அதிகமா பயன்பெற்றது பிப்டி சிக்ஸ் பர்சன்ட் பயன்பெற்றது bjp தான். Fifty six point five percent கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி. மொத்தமே மொத்தமே பன்னெண்டாயிரம் கோடியில ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ஐம்பத்தி நாலு கோடியை வந்து பயன்பெற்றது, ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி பயன்பெற்றது இந்த bjp தான். அப்ப இதுல நீங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த இதுல வந்து இன்னொன்னு பாருங்களேன், நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கினா ஜிஎஸ்டி கட்டணும், ஒரு பேங்க்ல போய் லோன் வாங்கினா லோனுக்கு ஜிஎஸ்டி போடுறான், நம்ம வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணா அதுக்கு ஜிஎஸ்டி போடுறான். லோனுக்கு எவனா ஜிஎஸ்டி போட்டு பார்த்துருக்கீங்களா? லோன் வாங்கினா லோன் கடன் வாங்குறாங்க, அதுக்கு ஜிஎஸ்டி. அப்ப டிரான்சாக்ஷன் அதுக்கு ஜிஎஸ்டி. ஏடிஎம்ல அஞ்சு முறைக்கு மேல நீங்க வித்ரா பண்ணீங்கன்னா அதுக்கு பெனால்ட்டி. ஃபைவ் டைம்ஸ் நீங்க வாங்கலாம், அதுக்கு மேல எடுத்தீங்கன்னா அதுக்கு பெனால்ட்டி. லோ பேலன்ஸ் வச்சீங்க அப்படின்னா அதுக்கு பெனால்ட்டி. அப்புறம் எஸ்எம்எஸ் அனுப்புனா, உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புனா கேட்டானே இவனு எஸ்எம்எஸ் அனுப்புன்னு சொல்லி அதுக்கு பெனால்ட்டி. இப்படி போட்டு முப்பத்தாயிரம் கோடியை நம்ம கிட்ட இருந்து பிடுங்கிய மத்திய அரசு, இந்த வங்கிகள் இன்றைக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயத்துல டேக்ஸ் யாரு பணம் கொடுக்குறான்னு அவன்கிட்ட வாங்க வேண்டியதானே, அது எதுக்கு மக்கள் பணத்துல வாங்குறீங்க? கிட்டத்தட்ட பதிமூன்றரை கோடி கவர்மெண்ட் சார்ஜ் பண்ணியிருக்கு இந்த bank, State Bank of India. எதுக்கு அப்படின்னா கமிஷனுக்கும் பிரிண்டிங் சார்ஜுக்கும் அதர் மிஸ்சலேனியஸ் சார்ஜுக்கும் கமிஷன் சார்ஜ் பண்ணிருக்கு பதிமூன்றரை கோடி. இதுல ஒன்றரை பதினொன்று பதினொன்றரை கோடி வந்து இந்த கமிஷனுக்கும் பிரிண்டிங் சார்ஜுக்கும் போயிருக்கு. மிச்சம் இருக்க பணம் வந்து இந்த கம்ப்யூட்டரைஸ் பண்றதுக்கு, இந்த சிஸ்டத்தை எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டத்தை கம்ப்யூட்டரைஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டரைஸ் பண்றதுக்கு ஒன்றரை கோடி செலவழிச்சிருக்காங்க. அப்ப கம்ப்யூட்டரைஸ் பண்றதுக்கு ஒன்றரை கோடி செலவழிச்ச இந்த ஸ்டேட் பேங்க் ஒரு கிளிக்ல இந்த ஸ்டேட் பேங்க் யார் யாருக்கு கொடுத்துருக்கா, என்னென்ன பாண்டு கொடுத்துருக்கா, என்னென்ன பாண்டு யா எவ்வளவு டினாமினேஷன்ல வந்திருக்கு, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சதவீதம் ஒரு கோடி டினாமினேஷன்ல வாங்கியிருக்காங்க. அப்ப ஒரு கோடி பத்து லட்சம், ஒரு லட்சம், பத்தாயிரம், ஆயிரம் டினாமினேஷன்ல தொண்ணூத்தி நாலு பர்சன்ட் ஒரு கோடி டினாமினேஷன்ல வாங்கப்பட்டிருக்கிறது கார்பரேட்டால. அப்ப எந்த கார்பரேட் எவ்வளவு பாண்டு வாங்கினா தெரியாதா உனக்கு? கிளிக் பண்ண வராதா?
அவன் அவனுடைய டீட்டெயில் கொடுத்தானே வாங்கியிருப்பான். அவங்களுக்கு டேக்ஸ் பேயருடைய மணியை வச்சு இதுக்கு ஜிஎஸ்டி கிளைம் பண்ணிருக்காங்க, கமிஷனுக்கு கிளைம் பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க பாருங்க, ஃப்ரீயா போறக்கூடிய பாண்டுக்கு நம்ம பொதுமக்கள் பணம் கட்டியிருக்கோம். இனி பொதுமக்கள் கட்டுற பணத்துல இருந்து ஒன்றரை கோடி செலவழிச்சு நீ கம்ப்யூட்டரைஸ் பண்ணி எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணிருக்க.
ம் ம்
மொத்தமே இருபத்தி ஒன்பது பிரான்ச் தான், ஒரு மாநிலத்துக்கு ஒரு பிரான்ச். அப்படி பாத்தீங்கன்னா அதுல எல்லா மாநிலத்துக்கும் கூட கிடையாது, இருபத்தி ஒன்பது மாநிலங்கள்ல இருபத்தி ஒன்பது பிரான்ச் இருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது பிரான்ச்ல யார் யாரு எலக்ட்ரல் பாண்ட் வாங்கினான்றது நீ கம்ப்யூட்டரைஸ் பண்ணிருக்க, பண்ணி பணம் கொடுத்து பண்ணிருக்கியா இல்லையா? இப்ப என்ன நீ கையில எழுதி நோட்டு புக்கை வச்சு எழுதிட்டா இருக்க, நீ என்ன கந்து வட்டி கணக்கா எழுதிட்டு இருக்க? அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்க? உங்ககிட்ட கிளிக் ஆஃப் the பட்டன்ல பணம் வந்துடும். எல்லாம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்ற ஹரிஷ் சால்வே சொல்றாரு, எங்கிட்ட டேட்டா இருக்கு, நாங்க வெரிஃபை பண்ண போறோம். எதுக்கு வெரிஃபை பண்ற? சுப்ரீம் கோர்ட் கேக்குறாங்க, எதுக்கு வெரிஃபை பண்ற? உன்னை யாரு வெரிஃபை பண்ண சொன்னது? என்ன இருக்கோ அதை கொடு, சப்மிட் பண்ணுன்னு சொல்றாங்க. இதுக்கு எதுக்கு உனக்கு இவ்வளவு நாள் ஜூன் வரைக்கும் என்ன யாரை காப்பாற்றுவதற்கு இந்த அவகாசம்? அப்ப சுப்ரீம் கோர்ட் கேட்குமா இல்லையா? அப்ப இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வைத்த வாதம் உண்மையிலேயே டெத் நல் ஃபால் ஃபார் the சர்வாதிகார ஆட்சி நடத்தக்கூடிய modi க்கு ஒரு ஒரு மரண அடி. அது மட்டும் இல்லாம அவருக்கு முட்டு கொடுத்த எஸ்பிஐக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம், கேவலம். இது வந்து ஒரு ஒரு சிஸ்டத்தையே நம்பிக்கை இழக்க செய்யக்கூடிய வகையில் இந்த எஸ்பிஐ செயல்பட்டிருக்கிறது. நீங்க வந்து ஒரு லோனுக்கு நீங்க வந்து தொண்ணூறு நாளைக்கு நீங்க பணம் கட்டலை அப்படின்னா தொண்ணூத்தி ஓராவது நாள் ஆட்டோ ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடும். நீங்க என்பிஏ ஆயிட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
தொண்ணூத்தி ஓராவது நாள் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கக்கூடிய எஸ்பிஐ அடுத்து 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 அந்த நோட்டீஸ்க்கு நம்ம சர்வ் பண்ணலன்னா அடுத்து சர்ஃபாசி ஆக்ட் வந்துடும் கரெக்டா நாற்பத்தஞ்சு நாள்ல. அதுக்கப்புறம் அடுத்து அடுத்து இதெல்லாம் வந்து ஆட்டோ ஜென்ரேட் பண்ணி வரக்கூடிய இந்த அளவுக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு எஸ்பிஐ நீங்க வந்து ஒரு சாதாரண மனிதனை டார்ச்சர் பண்றதுக்கு இவ்வளவு பண்ணக்கூடிய ஒரு எஸ்பிஐயால நீங்க வந்து இதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணல, நாங்க இன்னொரு ஜூன் வரைக்கும் சொன்னா யாராவது நம்ப முடியுமா? யாராவது நம்புவாங்களா? யாராவது இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்ப இது யாரை மறைப்பதற்காக இந்த தகுடு தத்த வேலையெல்லாம் இவர்கள் பண்ணுகிறார்கள் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே வந்து இது ஒரு ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய சக்திகளுக்கு இதை முன்னெடுத்த administrative reforms commission A R administrative A D R A D R administrative democratic reforms ஏடிஆருக்கும் communist party of India மார்க்சிஸ்டுக்கும் அவர்களுக்கு தான் நாம் நன்றி சொல்ல வேண்டும்.
ம் ஏடிஆர். ம்
இதை வாதாடிய பிரசாந்த் பூஷன் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இது இன்னமும் ஜனநாயகம் இந்தியாவில் செத்துவிடவில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, modi இனி வெற்றி பெறுவது கடினம் என்பது உணர்ந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான தீர்ப்புகள் கடைசி காலத்தில் வரும். இனிமேல் bjp வெற்றி பெறுவது கடினம் என்பது இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டை உணர்ந்திருக்கிறது என்றுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் நமக்கெல்லாம் உணர்த்துகிறது.
ம்
இது மக்களுக்கும் இது உணர்த்து உணர்த்தப்பட்டதாகவே நான் அறிகிறேன்.
ரொம்ப ஓ, டெக்னிக்கலான உள்ள இஷ்யூவை சொல்லி லீகலாக அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கி கடைசியாக பொலிட்டிக்கலாக ஒரு எண்டு கார்டு வச்சு முடிச்சிருக்கீங்க. இப்போ சார், இப்போ பதிமூணாம் தேதி தந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எஸ்பிஐ தந்தே ஆகணும், அப்படிதானே சார்?
வந்து வேற வழி கிடையாது. There is no other go, they have to give. அது என்னன்னா இருக்கிறத கொடுப்பாங்க, அதுல வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு டேட்டா ஒரு சப்மிட் பண்ணுவாங்க. நாளைக்கு பாருங்க, நீங்க நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டேட்டா வந்து எஸ்பிஐ பாண்டெல்லாம் நாங்க கொடுத்துட்டோம், வித்துருக்கு, இந்தந்த பிரான்ச்ல வித்துருக்குன்னு சொல்லி ஒரு அதுல இருந்து ஒரு டிசிப்பர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டேட்டா கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த டேட்டா வச்சு என்ன பண்றது நாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு கேட்பாங்க. கேட்ட உடனே சார் இதுக்கு தான் சார் நாங்க சொன்னோம், எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்டோம், நாங்க வந்து இதெல்லாம் கொலேட் பண்ணிட்டு இருக்கோம், லிங்க் பண்ணிட்டு இருக்கோம், இந்த டேட்டா இங்க இருக்கு, அந்த டேட்டா அங்க இருக்கு, அதை எடுத்து நாங்க சேர்க்கணும், சேர்த்து சரி பார்க்கணும், சரி பார்த்து கொடுக்கறது தான் எங்களுக்கு ஜூன் வரைக்கும் டேட்டு கேட்டோம்.
ஆ ஆ
நாளைக்கு இதை சொல்லுவாங்க பாருங்க.
ஆ ஆ ஆ
இந்த இந்த தகுடு தத்தம் எல்லாம் பண்ணுவாங்க. நான் வேற ஒண்ணும் இல்ல, சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு என்ன கேட்கணும், நீ கம்ப்யூட்டரைஸ் பண்றதுக்கு ஒன்றரை கோடி செலவழிச்ச இல்ல, என்னத்தை கம்ப்யூட்டரைஸ் பண்ண நீ?
ஆ
அப்ப அந்த ஒன்றரை கோடிக்கு அக்கௌண்ட் என்ன? இது பொதுமக்களது மணி தானே, இதுக்கு என்ன அக்கௌண்ட்? அப்ப நீங்க வேற ஒன்றும் இல்லை, நம்ம யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். யூனிவர்சிட்டி எக்ஸாம் நீங்க வந்து even plus two exam board exam எழுதுனா கூட உங்களுக்கு ஒரு பார் கோடு மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரு யாருடைய பேருன்னு தெரியாது, இது எந்த ஸ்கூலுன்னு தெரியாது, இதுக்குன்னு ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. ஸோ இதை மேட்ச் பண்ணி தானே திருத்தி தானே ரிசல்ட் போடுறாங்க நம்ம school system, higher education system. அப்ப இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து இது யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு தெரியாது அப்படின்னா அது தனியா ஒரு இடத்துல மெயின்டைன் பண்றீங்களா ஒரு டேட்டாவை, இதை இதை மேட்ச் பண்றதுக்கு உனக்கு என்ன மூணு மாசம் வேணுமா டைம்?
ம்.
மூணு மாசமா வேணும்? ஒரு ஐடி கம்பெனிட்ட கொடுங்க, டாடா டிசிஎஸ் கொடுங்க, இல்ல விப்ரோட்ட கொடுங்க, இல்ல கூகுள்கிட்ட கொடுங்க, ஒரே நாள்ல எடுத்து கொடுத்துருவான். இந்த எஸ்பிஐ இதை கொடுக்க மறுத்தால் சுப்ரீம் கோர்ட் வந்து அடுத்த ரெண்டு நாள்ல எல்லா டேட்டாவும் சப்மிட் பண்ணுன்னு சொல்லி இதை வந்து ஐடி கம்பெனிட்ட கொடுத்தா அடுத்த ரெண்டு நாள்ல வந்துடும் டேட்டா. என்ன ஆகும்? இது வந்து ஒட்டுமொத்தமா இது ஏமாற்றக்கூடிய, தனக்கு ஆளை சொல்லு நான் ரூலை சொல்றேன்னு ஒரு பழமொழி உண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல.
ஆமா ஆமா.
நாங்கெல்லாம் ஒர்க் முழுதும் work பண்ணும் பொழுது
So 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 the person show the justice.
அதான்
ஆளை காமி நான் நீ தீர்ப்பை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி.
தீர்ப்பு சொல்றேன். அது மாதிரி அது மாதிரிதான் வந்து இங்க இவங்க எஸ்பிஐ வந்து பண்ணக்கூடியது. எஸ்பிஐனுடைய நம்பகத்தன்மையே இது கேள்விக்குள்ளாக்கக்கூடும் என்பதை எஸ்பிஐ நினைத்து பார்க்கணும். அது ஏன்னா நான் தான் முதலே சொன்னேன், சேர்மனை மாத்திட்டாங்க, எல்லா எல்லா சேர்மனை மாத்தி பார்த்தோம். அப்ப என்னாச்சு, இப்ப மேல இருக்கக்கூடிய அத்தனை கண்ட்ரோலும் சேர்மனை மாத்துறாங்கன்ற யாருக்காவது தெரியுமா நம்மளுக்கு? யாருக்காவது மாத்துறாங்க, இப்படி மாத்திட்டாங்க, சிஸ்டம் மாத்திட்டாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? மாத்திருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அதனுடைய பத்து வருடம் கழித்து அந்த சேர்மனை மாத்தினதுடைய இம்ப்ளிகேஷன், அப்ப எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட அடுத்த பத்தாண்டுகள்ல இந்த நாட்டை எப்படி சூறையாட வேண்டும், அடுத்த முப்பது ஆண்டுகள்ல இந்த நாட்டை எப்படி தன்வயப்படுத்த வேண்டும், அடுத்த முப்பது ஆண்டுகள்ல இந்த நாட்டை எப்படி தன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்து ஒரு ஒற்றை கலாச்சாரமான ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு அவர்கள் நீண்ட கால செயல் திட்டத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்திற்கான ஒரு ஆபத்து என்றுதான் நான் பார்க்கிறேன். இதனுடைய ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம்.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தேர்தல் பத்திரத்தை எஸ்பிஐ தர்றதுக்கு chandrachud நீதிபதிகள் இந்த பாடுபட வேண்டியது இருக்குது. இன்னொரு பக்கம் தேர்தலை நடத்த வேண்டிய தலைமை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜினாமா செஞ்சுக்கிறார். அப்போ இந்த எலெக்ஷனுங்கிற கான்செப்டை இவங்க எப்படி அணுகுறாங்கன்னு தெரியல. தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜினாமாங்கிற செய்தி வருது. எலெக்ஷன் டேட் எப்போன்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இல்லைங்க அவரே ராஜினாமாங்கிற செய்தி வருது. தேர்தலுக்காக இவங்க பணத்தை தப்பான வழியில் செலவழிச்சிடக்கூடாதுன்னு தேர்தல் பத்திர லிஸ்ட்டை கேட்டால் அது தர முடியாதுங்கிற வருது. இப்போ இது இரண்டையும் இணைச்சு ஏதாவது ஒரு அரசியல் செய்தியை நம்ம புரிஞ்சுக்க முடியுமா?
ஆமா, இது வந்து உங்களுக்கு நார்மலாவே ஒரு ஒரு கான்பிடென்ட்டான ஒரு கவர்மெண்ட் வந்து தேர்தலை முன்கூட்டியே நடத்துவதற்கு பரிந்துரை செய்வதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க, ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து அந்த பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இது வந்து நாட்கள் குறிக்கப்பட்டு பதிமூணாம் தேதி அனௌன்ஸ் பண்ண வேண்டிய சூழல்ல இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனர் வந்து இன்னைக்கு ரிசைன் பண்றாரு அப்படின்னா, அதுவும் எப்படி கொண்டு வரப்பட்ட எலெக்ஷன் கமிஷனர் பதவியில இருக்கும் பொழுது ஒரு மாதமே ஓய்வு பெற டைம் இருக்கும் பொழுது அவரை விஆர்எஸ் கொடுக்க வைத்து அடுத்த நாளே அப்பாயின்மெண்ட் போட்டு அவரை கொண்டு வந்த அந்த எலெக்ஷன் கமிஷனர் இன்றைக்கு வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோட கருத்து மாறுபாடு கொண்டார் என்ற ஒரு காரணத்தை வந்து வெளியே வந்திருக்கு.
ஆமாம்,
ஒண்ணுதான் நம்மளுக்கு வெளியே வந்திருக்கு, ஆனா உள்ள என்னென்ன இருக்கோ நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்ப சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யாருடைய கைப்பாவாக செயல்படுகிறார் என்பது நமக்கு எல்லாத்துக்குமே வெள்ளிடை மலை, எல்லாத்துக்கும் தெரியும். பிரதமருடைய கைப்பாவையாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப ஏற்கனவே ஒரு கமிஷனர் இல்லை, இப்போ ஒரு ரெண்டு கமிஷனர் தான் இருந்தாங்க. அப்ப இந்த ரெண்டாவது கமிஷனரும் இன்னைக்கு திடீரென்று ரிசைன் பண்றாரு. அந்த ரிசைனேஷன் லெட்டரும் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கொடுக்கல, டைரக்டா பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு. அனுப்பிய ரெண்டு மணி நேரத்துல பிரசிடென்ட் உடனடியாக செயல்பட்டு அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட தனது திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கிராண்ட் டிசைன்ல எடை எடை இடையில் ஏற்படக்கூடிய தடைக்கற்கள் கூட அவங்களுக்கு தடைக்கற்களாக இருக்கக்கூடாது, ஒரு சின்ன கேள்வி கூட கேட்கக்கூடாது என்ற ஒரு நிலையில் தான் இன்றைக்கு இந்த இண்டிபெண்டாக ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய சுய சுயமாக செயல்படக்கூடிய தேர்தல் கமிஷன் இன்றைக்கு ஒரு பிரதமர் modi அவர்களது கைப்பாவையாக செயல்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இழிநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய அருண் கோயல் அவர்களது ராஜினாமா நமக்கு எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். அப்ப அருண் கோயலாக பார்த்து சொன்னா தான் இதுல என்னென்ன பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரியும். ஒரு வேளை இவர்கள் எதற்காக சீஃப் எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனர் தேர்ந்தெடுக்கக்கூடிய பேனலையே பேனல்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை மாத்தினாங்க, நூத்தி ஐம்பது எம்பிக்களை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்து அங்க வந்து பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் என்று இருந்ததை சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸை தூக்கிட்டு அங்கே தனக்கு பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு கேபினெட் மினிஸ்டரை உள்ள கொண்டு வந்து அந்த சிஸ்டத்தை மாற்றியதுக்கு காரணம் இந்த ரெண்டு புது தேர்தல் கமிஷனர், ஏற்கனவே சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இவர்களது கட்டுப்பாட்டில் இருப்பவராக கூட இருக்கலாம்.
ஆஹ் இன்னொரு ரெண்டு இந்த இப்ப அருண் கோயல் இவர்கள் எதிர்பார்த்தது போல் நட நடக்காமல் இவர்களது எதிர்பார்ப்பில் மண்ணள்ளி போட்டிருக்கலாம். எனவே அவர் உடனடியாக அவரை வெளியே அனுப்பிவிட்டு இவர்களுக்கு தோதான சில அடிமைகளை கொண்டு வருவதற்கான ஒரு முன்னெடுப்பாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே இவங்க வந்து பெல்லு, அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் தயார் பண்ணக்கூடிய அந்த பெல்லு நிறுவனத்துல அஞ்சு நாலு டைரக்டர்ஸ் bjp டைரக்டர்ஸை உள்ள போட்டு வச்சிருக்காங்க. மொத்தம் ஏழு பேர்ல நாலு பேர் bjp டைரக்டர்ஸ். ரெண்டாவது ரெடியா இருக்கா? மூணாவது, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் எலக்ட்ரல் இவிஎம் மிஷின்ஸ் வந்து பழுதாகி இருக்கிறது. அப்ப இந்த இவிஎம் மிஷின்ஸ் வந்து பழுது பண்ண மிஷின்ல தான் நீங்க கோடை சேஞ்ச் பண்ண முடியும், சாஃப்ட்வேர் கோடை வந்து மாற்ற முடியும், இவர்களுக்கு ஏற்ற ரிசல்ட் வரக்கூடிய கோடை மாற்ற முடியும். அப்ப அந்த நானூறு பூத்துல ஏற்கனவே முன்னூத்தி மூணு பூத்துல bjp ஜெயிச்சிருக்கு. அந்த பூத்துல எல்லாம் மீண்டும் ஜெயிப்பதற்கான வழிமுறையை ஏற்படுத்தி விட்டு இவர்கள் கூட்டணி என்டிஏ கூட்டணி ஜெயித்த மிச்சம் இருக்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு அந்த முன்னூத்தி ஐம்பத்தி மூணுல முன்னூத்தி மூணு இவர்கள் bjp ஜெயித்தது, மிச்சம் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி ஜெயித்ததுலையும் மா வாக்கை மாற்றிவிட்டு மிச்சம் ஒரு நாற்பத்தி ஏழு பூ தொகுதியில தான் அந்த பூத்துகளை மாத்தணும். அப்ப இந்த ஆறரை லட்சம் மிஷின் மொத்தமே பத்து லட்சம் மிஷின் தான் போன வருஷம் டிப்ளாய் பண்ணது. இந்த வருடம் பன்னெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் டிப்ளாய் பண்ண போறாங்க. நம்ம கிட்ட இருப்பது பதினேழு லட்சம் இவிஎம் மிஷின்ஸ். அப்ப இந்த இதுல ஆறரை லட்சம் மிஷின்ஸை நீங்க மாட்டிட்டீங்கன்னா நானூறு சீட்டு தொகுதி இவர்கள் சொன்னது போல எந்தெந்த தொகுதியில நம்ம ஜெயிக்க முடியும் என்று இவர்கள் ஏற்கனவே கணித்து வைத்திருந்தார்களோ அந்த தொகுதியில் மீண்டும் வெற்றி பெற்றால் நமக்கே நம்மளுக்கு அது உண்மையாவோ ஏற்கனவே அவங்க ஜெயிச்ச தொகுதி மீண்டும் ஜெயிச்சிருக்காங்க என்ற நம்பிக்கை நம்ம பொதுமக்களுக்கு வரும். அப்ப இது மேல சந்தேகம் வராது. அப்ப இந்த சந்தேகம் வராம பிரிசிஷனா இதை பண்ணி முடிக்கணும் அப்படின்னா இவர்களுக்கு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தேவை, எலெக்ஷன் கமிஷனர் தேவை. இந்த electoralbonds வந்து டேட்டா வெளி வந்துடக்கூடாது. ஒருவேளை அந்த அது வந்து ஒரு மிகப்பெரிய டெத்னல், எப்படிப்பட்ட டெத்னல்லா வரும் அப்படின்னா இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிய அந்த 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 கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத குஜராத்தி நிறுவனங்களுக்கு எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் இவர்களுக்கு electoralbonds கொடுத்தாங்க என்பது வெளிப்பட்டு விடும். அப்ப இவர்கள் எப்படி பொதுமக்களது வரி பணத்தை, பொதுமக்களது வங்கியில் சேமித்த பணத்தை, வங்கியின் மூலமாக வந்த வட்டி பணத்தை எடுத்து இவர்கள் வந்து இந்த இருபத்தி அஞ்சு லட்சம் கோடியை இந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக, ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக வெளிப்பட்டுவிடும். அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். இப்பொழுதே வந்து modi அவர்கள் இருநூறு சீட்டை தாண்டுவாரா என்ற நிலைதான் உண்மையான ரியாலிட்டி வந்து இன்றைக்கு இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணி வலுப்பட்டு கொண்டு வருகிறது. modi அவர்களது ஒவ்வொரு வேஷமும் வெளிப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சூழலில் தான் இப்ப இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான இடியாப்ப சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு தன்னை தானே, அதாவது ஒரு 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 தவறை செய்பவன் கடைசியில் அந்த தவறினாலேயே அவன் வெளிப்பட்டு விடுவான் என்பது இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எக்ஸ்போஸ் ஆகி, எஸ்பிஐ எக்ஸ்போஸ் ஆகவில்லை, சென்ட்ரல் கவர் modi கவர்மெண்ட் தான் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு, எலெக்ஷன் கமிஷன் எக்ஸ்போஸ் ஆகவில்லை, modi கவர்மெண்ட் தான் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் இவர்கள் தான் எக்ஸ்போஸ் ஆகியிருக்கிறார்கள். எனவே இந்த இந்த தேர்தல் கமிஷனர் செயல்பாடே வந்து இது வந்து ஜனநாயகத்தின் மீதுள்ள ஒரு நம்பிக்கை இன்மையை தான் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒருவேளை இந்த எஸ்பிஐ பாண்ட் ஸ்கீமினால எஸ்பிஐ நாளைக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னதின் விளைவாக அடுத்து chief election commission election commissioner resign பண்ணது இதனுடைய தொடர்பாகவும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கூட நடந்தாலும் நடக்கலாம். எமர்ஜென்சி மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆனாலும் ஆகலாம். இது ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் வரலாம், எமர்ஜென்சி போல இம்ப்ளிமெண்டேஷன் வந்தாலும் வரலாம், வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை நாம் சர்வசாதாரணமாக ஒதுக்கி தள்ளிவிட முடியாது. இதெல்லாம் வந்து சரி பண்ணி இதை இதையெல்லாம் வந்து ஜனாதிபதி ஆட்சியின் கீழே கொண்டு வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன் கொண்டு வந்து எப்படி இந்திரா காந்தி மிசாவை கொண்டு வந்தாரோ அது மாதிரி ஒரு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்தால் எலெக்ஷன் நடப்பாத நடக்காமல் போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்திற்கு வந்த ஒரு சோதனையாக மாறுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இந்த தேர்தல் பத்திரத்தை முழுசாக வெளியேறோடமா மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி வந்துருச்சுன்னா ஏதாவது எமர்ஜென்சி மாதிரி கொண்டு வந்து தேர்தலை நிறுத்த முடியுமா அப்படின்கான முயற்சியில் அவங்க ஈடுபடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த, அச்சத்தை, ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கீங்க. பார்ப்போம். இப்போ நீதிமன்றங்கள் இது மாதிரியான தீர்ப்புகளில் அழுத்தமாக சொல்லியிருப்பது, நீங்கள் சொன்ன மாதிரி நீதிமன்றங்கள் இப்படி தீர்ப்பு கொடுக்க ஆரம்பித்தாலே கவர்மெண்ட் மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம், சிம்டம்ஸு.
கரெக்ட் கரெக்ட்
இல்லைன்னா இப்படி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம, ஏன்னா கடந்த கால வரலாறுகள் அப்படி தானே சொல்லுது. நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக தீர்ப்பு எதிராக வந்தால் ஏதோ ரிசல்ட் மக்க மாறப்போகுது, பல்ஸு உளவுத்துறை ரிப்போர்ட்டு வேறு மாதிரி போயிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தானே.
ஆமா, ரிசல்ட் மாறுதுன்னு அர்த்தம். ரிசல்ட் மாறுது. இருநூறு கூட தாண்டாது. bjp இருநூறை தாண்டுவதே கஷ்டம் தான். ம் அதுதான் இன்னைக்கு, அதான் அதனுடைய தீர்ப்பினுடைய வெளிப்பாடுகள்லாம் அதான் காமிக்குது.
கண்டிப்பாக ஒரு முக்கியமான மக்கள் வரிப்பண கொள்ளை, பெரும் முதலாளிகளுக்கு சார்பான ஒரு அதிகார வர்க்க செயல்பாடு, அதை அரசு பணத்திலேயே மக்கள் வரி பணத்திலேயே அவர்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தந்திருப்பது, அந்த புள்ளி விவரங்களை கேட்டால் தர முடியாது என்றும் தாமதப்படுத்துவதும் அதற்கு வாய்ப்பில்லை என்றும் சொல்வதும், இந்த நிலையில் நீதிமன்றம் கொடுத்தே ஆகணும், இருபத்தி நான்கு மணி நேரம் கெடுங்கிற மாதிரி கொடுத்திருப்பதை ஒரு ஆரோக்கியமான விஷயம், ஒரு நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத உங்களை போன்ற அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறீங்க. பார்ப்போம் அடுத்த கட்டம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இது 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 கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி சார்.
பார்ப்போம். ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை.
நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு உங்களுடைய பார்வைகளை அரசியல் கலந்தும் சமூக அக்கறை கலந்தும் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.